வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரீட்சை காலங்கள். எக்ஸாம் எழுதி முடிச்சதுமே அடுத்து பிடிச்ச எனக்கு கோர்ஸ் கிடைக்குமா, எனக்கு பிடிச்ச காலேஜில் சீட் கிடைக்குமா, 10th exam எழுதியாச்சு, இனி அடுத்து வந்து ப்ளஸ் ஒனுக்கு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் குரூப் தான் வேணும், செகண்ட் குரூப் தான் வேணும், அந்த மாதிரி நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஸோ அது கிடைக்குமா, அப்படி கிடைக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படிங்கிறதான் பார்க்க போறேங்க. ஆமாங்க, பிடித்த ஒரு கோர்ஸ், பிடிச்ச காலேஜ், பிடிச்ச ஒரு டிபார்ட்மெண்ட் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறப்போ, முதல்ல புதன்கிழமை புதன்கிழமை ஒவ்வொரு வாரத்தில் வருகின்ற புதன்கிழமையில 5 ஏலக்காய மாலையாக கோர்த்து விநாயகருக்கோ அல்லது ஹயக்ரீவருக்கோ வீட்டிலேயே அந்த விக்கிரகத்துக்கு இந்த மாலையை வந்து போட்டு பச்சை நிறத்துல ஏதாவது ஒரு நிவேதனம், இப்போ பாசிப்பயிறு, சுண்டல் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பச்சை நிறத்துல வந்து ஒரு நிவேதனம் வச்சுட்டு ஹயக்ரீவரினுடைய மந்திரம் அல்லது விநாயகரினுடைய காயத்ரி மந்திரத்தை மனம் போதும் அப்படின்னு சொல்ற வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு பூஜை முடித்து அந்த நிவேதனத்தை தானம் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடணும். இதை வார வாரம் புதன்கிழமை இந்த பூஜையை பண்ணணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நமக்கு பிரம்ம முகூர்த்தம் தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு நாளில் இன்னும் சில முகூர்த்த நேரங்கள் இருக்குங்க. காலையில பிரம்ம முகூர்த்தம், அப்புறமா அபிஜித், அதுக்கப்புறம் அபரஞ்சித முகூர்த்தம், அதுக்கப்புறமா சாந்தி முகூர்த்த நேரம். இதுல இந்த சாந்தி முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கின்ற அந்த காலம்தான். அப்ப இந்த காலத்துல ஒரு ஓப்பன் பிளேஸ்ல ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க என்ன விருப்பப்படுறீங்க, எந்த காலேஜ் போகணும்னு நினைக்கிறீங்க, எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஓகேங்களா? அத ஒரு முறை நீங்க வந்து கற்பனை பண்ணுங்க. அதுல அந்த இடத்துலயே போய் ஜாயின் பண்ணதா, அந்த கோர்ஸ் உங்களுக்கு கிடைச்சதா, நீங்க போயிட்டு அந்த கிளாஸ் ரூம்ல உட்கார்ந்து இருக்கிறதாக ஒரு அழகான ஒரு கற்பனை.
அந்த கற்பனைய நீங்க ஃபுல்லா கற்பனை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இத பேர் வந்து சங்கல்ப முத்திரைன்னு பேரு. இந்த சங்கல்ப முத்திரையை வைத்து ஒரு 10 நிமிடங்கள் கண்மூடி அமர்ந்திருக்குங்க. அப்படி கண்மூடி இருக்கும்போது மனதை கட்டுப்படுத்தணுமா அப்படியெல்லாம் நினைச்சீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. கண்மூடி அமர்ந்திருந்தா போதும். மனம் எப்படி வேணாலும் சிந்தனை பண்ணட்டும், எங்க வேணாலும் போய் அலப்பாய்ந்துட்டு வரட்டும். ஒரு 10 நிமிடங்கள் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு டம்ளர் தண்ணியை வந்து மெதுவா சிப் சிப்பா குடிச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து நீங்க எந்த காலேஜில் சேரணும்னு விருப்பப்படுறீங்களோ, ஓகேங்களா, அதை எழுதிக்கங்க. நான் இப்போ இந்த காலேஜில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்பகம் காலேஜ்னு இருக்குன்னா, நான் கற்பகம் காலேஜில் ஒரு பிடெக் கம்ப்யூட்டர் கோர்ஸில் நான் வந்து சேர்ந்துட்டேன். இந்த காலேஜ் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த பாடத்தை தெளிவாக நன்றாக கற்றுக்கொண்டு நான் என்னுடைய வாழ்க்கையில் மேன்மேலும் முன்னேறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுதிக்கணும். இதை எழுதிட்டு ஏதாவது ஒரு ஸ்கெட்சில், ஒரு ஸ்கெட்ச் பேனால இதை நீங்கள் படிச்சுக்கிட்டே கீழே அப்படியே அண்டர்லைன் பண்ணிகிட்டே வரணும். படிச்சுட்டு கீழே அண்டர்லைன் பண்ணிகிட்டே வரணும். இந்த முறையை 27 நாட்கள் நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. மனசுக்குள்ள கிடைக்குமோ கிடைக்காதோ, நமக்கு இதுல ஃபீஸ் எப்படி இருக்கும், கட்டாக் கிடைக்குமா, அந்த மாதிரி நிறைய உள்ளுக்குள்ள கேள்விகள், குழப்பங்கள், சலனங்கள் எல்லாருக்கும் வர்றதுதாங்க. அதை தாண்டி இது சங்கல்பமாக உருமாறும். எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எண்ணத்திலிருந்து சிந்தனைகள் வருகிறது. சிந்தனைகள் தான் சங்கல்பமாக மாறுது. சங்கல்பம் அதை அடைவதற்கான சக்தியை தேடுகிறது. சக்தி கிடைச்சா செயல் நடக்கும். செயல் நடந்தா அதனுடைய பலனை நாம அனுபவிப்போம். அப்போ இங்க முக்கியமான நம்முடைய வேலை எங்க இருக்கு அப்படின்னா, அந்த சிந்தனையில் இருக்கிறத சங்கல்பமாக மாற்று. அதுதான் இந்த பயிற்சியை நம்ம பண்ண போறோம். இது 27 நாட்கள் தொடர்ந்து பண்ணும்போது நீங்கள் ஆசைப்பட்ட அந்த பாடத்தை ஆசைப்பட்ட இடத்துல படிக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.